ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா. ஓம் ஹரிஹர சுதனே சரணம் ஐயப்பா. ஓம் கன்னிமூல கணபதியே சரணம் ஐயப்பா. ஓம் சக்தி வடிவேலன் சோதரனே சரணம் ஐயப்பா. ஓம் மாளிகைப்புறத்து மஞ்சமாதாவே சரணம் ஐயப்பா. ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே சரணம் ஐயப்பா. ஓம் அன்னதான பிரபுவே சரணம் ஐயப்பா. ஓம் அழுதையின் வாசனே சரணம் ஐயப்பா. ஓம் கானக வாசனே சரணம் ஐயப்பா. ஓம் பம்பா வாசனே சரணம் ஐயப்பா. ஓம் மோகினி சுதனே சரணம் ஐயப்பா. ஓம் பூதநாதனே சரணம் ஐயப்பா. ஓம் புனிதமானவனே சரணம் ஐயப்பா. ஓம் புலிப்பால் கொணர்ந்தவனே சரணம் ஐயப்பா. ஓம் வனப்புலி வாகனனே சரணம் ஐயப்பா. ஓம் வானவர் காவலனே சரணம் ஐயப்பா. ஓம் இருமுடிப் பிரியனே சரணம் ஐயப்பா. ஓம் எல்லோர் குறையும் தீர்ப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் கலியுக வரதனே சரணம் ஐயப்பா. ஓம் சபரிகிரி வாசனே சரணம் ஐயப்பா. ஓம் ஆனைமுகன் தம்பியே சரணம் ஐயப்பா. ஓம் அன்பே உருவானவனே சரணம் ஐயப்பா. ஓம் ஆச்சார சீலனே சரணம் ஐயப்பா. ஓம் ஆறுதலை அளிப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் அச்சம் தவிர்ப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் அழகிய மணிகண்டனே சரணம் ஐயப்பா. ஓம் ஐயமெல்லாம் தீர்ப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் ஆரியங்காவு ஐயனே சரணம் ஐயப்பா. ஓம் அச்சன்கோவில் அரசே சரணம் ஐயப்பா. ஓம் குளத்துப்புழை பாலனே சரணம் ஐயப்பா. ஓம் சபரிமலை சாஸ்தாவே சரணம் ஐயப்பா. ஓம் பந்தள மாமணியே சரணம் ஐயப்பா. ஓம் வில்லாளி வீரனே சரணம் ஐயப்பா. ஓம் வீரமணிகண்டனே சரணம் ஐயப்பா. ஓம் சோட்டானிக்கரை துர்க்கையே சரணம் ஐயப்பா. ஓம் மகர ஜோதியே சரணம் ஐயப்பா. ஓம் மகர விளக்கின் ஒளியே சரணம் ஐயப்பா. ஓம் நீலிமலை ஏற்றமே சரணம் ஐயப்பா. ஓம் நீல கண்டனின் மைந்தனே சரணம் ஐயப்பா. ஓம் பதினெட்டாம் படியே சரணம் ஐயப்பா. ஓம் சத்தியமான பொன்னு பதினெட்டாம் படியே சரணம் ஐயப்பா. ஓம் ஏழைகளின் சிநேகிதனே சரணம் ஐயப்பா. ஓம் அன்பர்களின் அபிமானியே சரணம் ஐயப்பா. ஓம் குருநாதனே சரணம் ஐயப்பா. ஓம் குண்டலத்தாரியே சரணம் ஐயப்பா. ஓம் ஞான வடிவானவனே சரணம் ஐயப்பா. ஓம் குருதட்சணை அளித்தவனே சரணம் ஐயப்பா. ஓம் பேட்டை துள்ளல் பிரியனே சரணம் ஐயப்பா. ஓம் பேரூர் தோழனே சரணம் ஐயப்பா. ஓம் பேரின்பமளிப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் வாவர் சுவாமியே சரணம் ஐயப்பா. ஓம் கருப்பண்ண சுவாமியே சரணம் ஐயப்பா. ஓம் பெரிய கடுத்த சுவாமியே சரணம் ஐயப்பா. ஓம் சிறிய கடுத்த சுவாமியே சரணம் ஐயப்பா. ஓம் கடுத்த சுவாமியே சரணம் ஐயப்பா. ஓம் வனதேவதமாரே சரணம் ஐயப்பா. ஓம் துர்கா பகவதிமாரே சரணம் ஐயப்பா. ஓம் அறுதல் அளிப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் ஆசி வழங்குபவனே சரணம் ஐயப்பா. ஓம் ஆனந்த ஜோதியே சரணம் ஐயப்பா. ஓம் ஆறுமுகன் தம்பியே சரணம் ஐயப்பா. ஓம் அனாதை இரட்சகனே சரணம் ஐயப்பா. உம் அடைக்கலம் அளிப்பவனே சரணம் ஐயப்பா. உம் அகத்தை காப்பவனே சரணம் ஐயப்பா. உம் அன்பு காட்டுபவனே சரணம் ஐயப்பா. உம் ஐயப்ப சுவாமியே சரணம் ஐயப்பா.
பக்தர்களின் நாயகனே சரணம் ஐயப்பா. ஓம் பாரினில் சிறந்தவனே சரணம் ஐயப்பா. ஓம் பாவம் போக்குபவனே சரணம் ஐயப்பா. ஓம் பாப ஓம் சத்ரு சம்ஹாரமூர்த்தியே சரணம் ஐயப்பா. ஓம் சத்தியம் காப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் சரங்குத்தியாலே சரணம் ஐயப்பா. ஓம் சரண கோஷ பிரியனே சரணம் ஐயப்பா. ஓம் சாந்த சுரூபனே சரணம் ஐயப்பா. ஓம் சத்தியரூபனே சரணம் ஐயப்பா. ஓம் சோகத்தை தீர்ப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் துக்கம் போக்குபவனே சரணம் ஐயப்பா. ஓம் தேவாதி தேவனே சரணம் ஐயப்பா. ஓம் தர்மசாஸ்தாவே சரணம் ஐயப்பா. ஓம் நர்த்தன பிரியனே சரணம் ஐயப்பா. ஓம் நாரணன் மைந்தனே சரணம் ஐயப்பா. ஓம் நாமம் காப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் நீதி தேவனே சரணம் ஐயப்பா. ஓம் நீலவர்ணனே சரணம் ஐயப்பா. ஓம் பக்தவத்சலனே சரணம் ஐயப்பா. ஓம் பவானி மைந்தனே சரணம் ஐயப்பா. ஓம் பலம் கொடுப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் பாலகமூர்த்தியே சரணம் ஐயப்பா. ஓம் பரசுராமனால் பிரதிஷ்டை செய்யப்பட்டவனே சரணம் ஐயப்பா. பழனி முருகனின் சோதரனே சரணம் ஐயப்பா. ஓம் மங்களமூர்த்தியே சரணம் ஐயப்பா. உம் மகிஷியை சம்ஹரித்தவனே சரணம் ஐயப்பா. மாசற்ற ஜோதியே சரணம் ஐயப்பா. மோட்சம் அளிப்பவனே சரணம் ஐயப்பா. உம் வரங்களை அளிப்பவனே சரணம் ஐயப்பா. உம் விஷ்ணுவின் அம்சமே சரணம் ஐயப்பா. வேடந்தாங்கல் வாசனே சரணம் ஐயப்பா. வேடன் உருவில் வந்தவனே சரணம் ஐயப்பா. ஓம் ஷண்முகன் பிரியனே சரணம் ஐயப்பா. ஓம் சம்ஹாரமூர்த்தியே சரணம் ஐயப்பா. ஓம் சிவாம்சமே சரணம் ஐயப்பா. ஓம் சத்தியம் காப்பவனே சரணம் ஐயப்பா. ஓம் தத்துவமசி பரம்பொருளே சரணம் ஐயப்பா. ஓம் ஞானோபதேசம் செய்தவனே சரணம் ஐயப்பா. ஓம் ஓங்கார பரம்பொருளே சரணம் ஐயப்பா. ஓம் சுவாமி ஐயப்பனே சரணம் ஐயப்பா. ஓம் ஹரிஹர சுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணம் ஐயப்பா. சுவாமியே சரணம் ஐயப்பா.